Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஹைதராபாத் egg biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அஞ்சு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கிடணும். அதுக்கடுத்து ஒரு குட்டி பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கு அப்புறமா லைட்டாக ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி எக்கை வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி முட்டை ஃபுல்லாக எல்லோ கலராக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டரை கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பிரியாணிக்கு அரிசியை வந்து முதலே குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ வந்து நம்மளுக்கு தேவையான அளவு ரெண்டரை கப் வந்து தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மூணு ஏலக்காய், அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு, ரெண்டு பிரியாணி இலை, அஞ்சு கிராம்பு, ஒரு கருப்பு ஏலக்காய், கொஞ்சம் உப்பு. இது எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசி வந்து எடுத்துக்கோங்க, ரெண்டு கப். நீங்கள் பாஸ்மதி அரிசி வந்து ஆட் பண்ணுறப்ப ஏற்கனவே டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் ஊற வச்சுருக்கணும். ஊற வச்ச அரிசியை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப மிக்ஸ் பண்ணிங்கன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். ரொம்ப லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அரிசி நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். எயிட்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும். இந்த மாதிரி நல்லா குக் ஆகிருக்கணும். இப்போ வந்து தண்ணியெல்லாம் வந்து வடித்து எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு egg biryani மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கலாம். அப்புறம் நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு ஏலக்காய், அப்புறம் ஒரு ஜாதிப்பூ, ஒரு பட்டை, அப்புறம் கல்பாசி ஒரு அரை ஸ்பூன், அஞ்சு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் ஒரு ஆறு மிளகு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு டொமேட்டோ, ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் புதினா அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மல்லித்தழை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஆஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் ஆட் பண்ண தேவையில்லை. அப்படியே இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நல்லா குக் ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வந்து கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நல்லா குக் ஆகணும். ஸோ நம்ம வந்து மூடி போட்டுடலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரை பண்ண எக்கையே ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா குக்காக இருக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு நம்ம லைட்டாக மூடி போட்டு குக் பண்ணிடலாம். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ இதையும் நல்லா லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான், ஹைதராபாத் எக் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி குக் பண்ண பாஸ்மதி அரிசி அதை வந்து ஒரு லேயரில் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு லேயரில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருந்த முட்டை மசாலா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து குங்குமப்பூவை வந்து நான் பாலில் வச்சு காய்ச்சி வச்சுருக்கேன், அதையும் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஒரு லேயரு ரைஸு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து குங்குமப்பூ பால் அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கலர் பவுட்ரு ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணலாம், இல்லாட்டினா வந்து குங்குமப்பூவை வந்து லைட்டாக பாலில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கலர் கிடைக்கும், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது மாதிரி ஒரு ஸ்பூன் நெய்யும் இதில் சேர்த்துட்டு இப்போ வந்து முட்டை மசாலா ஒரு லேயரில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு லேயரில் ரைஸ் போட்டுக்கலாம். அதே மாதிரி இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் நெய். அப்புறம் வந்து நம்ம வந்து குங்குமப்பூ அந்த வாட்டர் அந்த பாலில் சேர்த்துருக்கிறது அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம எக் மசாலா அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் புதினா அதையும் லைட்டாக மேலாக்கில் தூவி விட்டுறலாம். அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஃப்ரைடு ஆனியன் அதையும் வந்து நம்ம மேலாக்கில் லைட்டாக தூவி விட்டுறலாம். இப்போ வந்து ஒரு ஃபாயில் கவரை வந்து நம்ம வந்து தம் பண்ண போகிறோம். அதனால் வந்து இப்போ ஒரு ஃபாயில் கவரை வந்து அந்த பேனை சுற்றி மூ மூடி விட்டுறலாம். அதுக்கடுத்து அந்த பேனோட மூடி அதையும் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இப்போ அரிசி வந்து நல்லா குக்காக இருக்கும். பாருங்கள், சூப்பரான ஹைதராபாத் ஸ்டைலில் வந்து ஒரு egg biryani ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ரொம்ப மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. லைட்டாக பட்டும் படாமையும் அப்படி மிக்ஸ் பண்ணிடணும். ரொம்ப பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பரான ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த egg biryani. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பர் லெவலில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சப் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.